Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலும் நம்மளுடைய இருதயம் திருக்குள்ளதும் கேடுள்ளதுமாய் இருக்கிறது என்கிற வார்த்தை குறித்து மையமாக வைத்து சில காரியங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். நம்மளுடைய இருதயத்தை எவைகளெல்லாம் கேடுண்டாக்க பண்ணுகிறது, அந்த வரிசையிலே ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தைக்கு நேரா போகலாம். சங்கீதம் முப்பத்தி ஏழாம் அதிகாரத்தின் ஒன்றாம் வசனம், பொல்லாதவர்களை குறித்து எரிச்சல் அடையாதே, நியாயக்கேடு செய்கிறவர்கள் மேல் பொறாமை கொள்ளாதே. இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நம்மளுக்கு கேடு எதனால வருகிறது என்றால் நியாயக்கேடு என்கிற ஒரு கேடும் உண்டா. அந்த நியாயக்கேடு செய்கிறவர்கள் மேல் பொறாமை கொள்ளாதே அப்படின்னா என்னன்னா, நம்மளையே அறியாம அநியாயத்தை விரும்பி செய்கிறவர்களை பார்த்து பொறாமை கொள்ளாதன்னு ஆண்டவர் சொல்றாரு. ஐயோ, அவங்க தப்பு செய்யறாங்க, ஆனா அவங்க நல்லா தானே இருக்காங்க. தப்பு கணக்கு எழுதுறாங்க, அவங்க நல்லா தானே இருக்காங்க. அவங்களுக்கு தான் இன்க்ரிமெண்ட் போடுறாங்க, அவங்களுக்கு தான் போனஸை கொடுக்குறாங்க. உண்மையா உழைக்கிறேன், சரியான நேரத்துக்கு போறேன், சரியான நேரத்துக்கு தான் திரும்பி வரேன், எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு வரேன், ஆனா யாராலும் என்னை கன்சிடர் கூட பண்ணவே மாட்டேங்கிறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்றாரு, ரிவார்ட்ஸும் அவார்ட்ஸும் மனுஷங்க கிட்ட இருந்து வர்றதை காட்டிலும் கர்த்தரிடத்துல இருந்து வர்றதுதான் பாக்கியம். இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றாரு, நியாயக்கேடு பண்ணுகிறவர்களை பார்த்து பொறாம கொள்ளாத. சகோதரனே, நீங்க சிரிக்கிறத பார்த்தா இன்னைக்கு நீங்க புலம்பிட்டு வந்ததை கர்த்தருக்கு தெரியும். படியெல்லாம் புலம்புனீங்களே, நான் உண்மையா தான் கொட்டேஷன் கொடுத்தேன், ஆனா என் கொட்டேஷனை தூக்கி போட்டுட்டு பொய்யா கொட்டேஷன் கொடுக்குறவங்கள அதை எடுத்துக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க புலம்பிட்டு வர்றதை நான் பாக்குறேன். பிரதர் சாம், உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்றாரு, சோர்ந்து போயிடாதீங்க, நியாயக்கேடு உள்ளவர்களை பார்த்து பொறாம கொள்ளாதீங்க. கர்த்தர் கொடுக்குற ரிவார்ட்ஸையும் அவார்ட்ஸையும் பார்த்துட்டு உண்மையாய் ஓடுங்களேன், கர்த்தர் ஏற்ற காலத்துல நம்மை உயர்த்துவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதை பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரோடும் கர்த்தர் பேசுகிறார். நியாயக்கேடு பண்ணுகிறவர்களை பார்த்து பொறாமை கொள்ளாதீர்கள், மாறாக கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருக்கும்போது கர்த்தர் நிச்சயமாகவே நம்முடைய தலையை உயர்த்துவார். ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, நியாயக்கேடு பண்ணி ஆண்டவரே ஆண்டவரே பொருளாதாரத்தை பெருக்கிக் கொள்கிறவர்களை பார்த்து நாங்கள் பொறாமை கொள்ளக்கூடாது. நியாயக்கேடு பண்ணி ஆண்டவரே மற்றவர்களை ஏமாற்றி ஆண்டவரே ஆசையும் சம்பாத்தியத்தையும் பெற்றுக்கொள்கிறவர்களை பார்த்து நாங்கள் பொறாமை கொள்ளக்கூடாது. எங்களுடைய கண்கள் எப்பொழுதுமே கீழானவைகளை நோக்கி இல்லாமல் மேலானவைகளை உண்மையிலே எங்களுடைய கண்களை பதித்து ஓடுகிற கூட்டங்களா நீர் எங்களை வைங்க. எந்த விதத்திலும் எங்களுடைய இருதயத்துல நியாயக்கேடு மட்டும் இருக்கக்கூடாது. நியாயமானவைகளை மட்டுமே சிந்திக்கிறவர்களாகவும் செய்கிறவர்களாகவும் நியாயத்தின்படி நடக்கிறவர்களாகவும் எங்கள் எல்லாரையும் நீங்க மாற்ற வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இந்த நியாயக்கேடு எங்கள் இருதயத்துல வரும்போது அது ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் எப்படி சீர்குலைக்கிறது என்பது எங்களுக்கு தெரியும் ஆண்டவரே. அப்பா, எங்களுக்கு வேண்டாம்ப்பா, நீர் கொடுக்கிற ஆசீர்வாதமே எங்களுக்கு போதும் ஆண்டவரே. நீர் கொடுக்கிற சம்பாத்தியம் எங்களுக்கு போதும் ஆண்டவரே. நீர் கொடுக்கிற ஐஸ்வர்யம் எங்களுக்கு போதும். நீர் கொடுக்கிற ஆண்டவரே சுகம், பலன், ஜீவன் அதுவே எங்களுக்கு போதும் ஆண்டவரே.
வீணாய் நாங்கள் மற்றவர்களை பார்த்து பொறாமை கொள்ளாதபடிக்கு எங்களுடைய கண்களுக்கு களிக்கண் போடுவீராக. உம்மை மட்டுமே பார்த்து ஓடுகிற கூட்டங்களா எங்களை மாற்றுவீராக. நீரே எங்களோடு இருந்து வழி நடத்துங்க. காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க ஆண்டவரே. ஒரு சகோதரனை பார்க்கிறேன், நாளெல்லாம் வண்டி ஓட்டி கையெல்லாம் வலிக்குது, இந்த ஃபிங்கர்ஸ் எல்லாம் வலிக்குதுன்னு சொல்லிட்டு அப்பா எனக்கு சுகத்தை கொடுங்கன்னு சொல்லி ஜெபித்து கொண்டிருக்கிற அந்த தகப்பனாரை பார்க்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே சுகம் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தினாலே அந்த நரம்புகளிலே ஒரு பலன் உண்டாகட்டும். ரத்த ஓட்டங்கள் சீராக இயங்குவதாக, ஷோல்டர் பெயின்ஸ் எல்லாம் மறைவதாக, அந்த கைகள் ஆண்டவரே அந்த ஹேண்ட்பேரை ப புடிச்சு புடிச்சு ஆண்டவரே கைகள் மரத்து போகிற காரியங்கள் எல்லாம் மறைவதாக இயேசுவின் நாமத்தினாலே பூரண சுகம் உண்டாகட்டும். காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.